Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th Maths exercise 1.4ல் 9th sum 10th sum பார்க்க போகிறோம். 9th சம்மில் எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துட்டாங்க. எக்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா முதல்ல எக்ஸுக்கு என்னென்ன வேல்யூன்னு எடுத்து எழுதணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸ் கிரேட்டர் தேன் 1. இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா, எக்ஸுக்கு பக்கத்தில் வாய் திறந்துருக்கா, பெருசை பார்த்தா தானே வாயை திறப்போம். ஒன்றை விட பெருசு. அப்போது எக்ஸ் ஒன்னை விட பெருசுனா எக்ஸுக்கு என்னெல்லாம் வரும்? 2 3 4 எக்ஸட்ரா. அடுத்து இங்கே எக்ஸு -1க்கும் 1க்கும் நடுவில் இருக்குது, ரெண்டுமே வேணும், ஈக்குவல் டு இருக்குது. அதனால் எக்ஸு -1 0 1 வரணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா -3க்கும் -1க்கும் நடுவுலனா -2 மட்டும்தான் வரும். அதில் 1.5ன்னு இதுக்கு நடுவுலையே தான் வரும். இந்த வரைஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். -1.5ன்னு இது ரெண்டுக்கும் நடுவில். அப்போ -1 கம்மி, -3 விட ஜாஸ்தி, அப்படி தானே இருக்குது. ஓகே, இதெல்லாம் எழுதியாச்சு. இதில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் எஃப் ஆஃப் 3ன்னு இருக்குது. அதாவது 3ன்னு வரும்போது இங்கே என்ன வரணும், எடுத்து எழுதணும், எக்ஸ் ப்ளஸ் 2. அந்த எக்ஸுக்கு பதிலாக அந்த 3 தூக்கி போடுங்க, 3 ப்ளஸ் 2 5. அடுத்து எஃப் ஆஃப் 0 வரும்போது 0 இங்கே இருக்கா, 0க்கு நேரம் என்ன இருக்குது, 2. 2 எழுதுங்க. இங்கே எக்ஸே இல்லாதனால அந்த சப்ஸ்டியூஷன் எதுவுமே வேண்டாம், அதனால் அதை அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்த -1.5னா நான் சொன்னேன்லே, அது இதில் தானே வருது. இதுக்குள்ளே வர்றதுனால இந்த எக்ஸ் மைனஸ் 1 எழுதுங்க. எக்ஸுக்கு பதிலாக -1.5 -1 போட்டால் -2.5. ஓகே, அடுத்து இந்த மாதிரி ரெண்டு ப்ராக்கெட் வந்ததுன்னா ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டு அதுக்குள்ளே எழுதுங்க. ரெண்டுக்கு பதிலாக என்ன வரணும், எக்ஸ் ப்ளஸ் 2 ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் எழுதுங்க. ப்ளஸ் -2க்கு என்ன வரணும், இந்த -2க்கு எக்ஸ் மைனஸ் 1 எழுதிட்டு எக்ஸுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு 2 போடுங்க. அடுத்த ப்ராக்கெட்டில் எக்ஸுக்கு பதிலாக -2 போட்டு இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதுனா 1 வந்துருச்சு. ஓகேவா? அடுத்த 10th சம்மில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஃப் இதிலிருந்து இது வரைக்கும்னு கொடுத்துருக்குறாங்க. இது என்ன இப்படி போட்டா அப்படின்னா ஒரு லிமிட்டு கொடுத்துருக்குறாங்க. -5ல் தொடங்கி 9 வரைக்கும் நம்ம வேல்யூஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் எடுத்து எழுதிட்டேன், இதுக்கு எழுதிட்டேன், இதுக்கும் எழுதிட்டேன். பார்த்தா -5 -4 லைனாக 0 1 அடுத்த 2 3 4 5 6 7 8 9 வரைக்கும் வந்திருக்கா. அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. -5லேருந்து 9 வரைக்கும் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் இந்த 3ம் கொடுத்துருக்காங்க. சரி, இதில் ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? ரெண்டு எஃப் வந்ததுனாலே ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதுங்க. -3க்கு பதிலாக இதை போட்டாச்சு. ப்ளஸ் 2, 2க்கு பதிலாக இந்த செகண்ட் ஒன் 5x square minus 1. First எக்ஸுக்கு பதிலாக -3 போடுங்க, அடுத்த எக்ஸுக்கு பதிலாக 2 போடுங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணால் -17, இதை பண்ணால் +19, இதை ரெண்டையும் பண்ணால் 2. ஓகேவா? அதில் செகண்ட் சப்டிவிஷன் பாருங்க. F of 7 minus f of 1ன்னு இருக்கா? எஃப் ஆஃப் 7 7ன்னா என்ன வரணும்? இந்த இங்கே 3x square minus 4ன்னு இருக்குது. மைனஸ் எஃப் ஆஃப் 1 1ன்னா இதை இங்கே வருதா, 6x plus 1ன்னு போட்டாச்சு. ஃபஸ்ட்டு எக்ஸுக்கு பதிலாக 7 போடணும் இந்த ப்ராக்கெட்டில், இந்த ப்ராக்கெட்டில் எக்ஸுக்கு பதிலாக 1ன்னு போடணும். இதை சிம்பிளிஃபை பண்ணால் 17. இதை அப்படியே சிம்பிளிஃபை பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதுங்க. 5 2 அட் அ டைமில் போட்டுக்கிட்டே வரணும். இதை ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணால் 12. ஓகேவா? அடுத்ததில் பார்த்தா 2ன்னு வந்துருச்சு, 2 டேர்ம் வந்திருக்கு. இந்த ரெண்டால் இதை மட்டும்தான் மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும். ஓகேவா? அப்போ ரெண்டை வச்சுக்கோங்க, இந்த ப்ராக்கெட்டுக்கு பக்கத்தில் மட்டும் போடுங்க. இந்த 4க்கு எது வரணும்? 5x square minus 1 plus 8க்கு பதிலாக என்ன வரணும்? 3x minus 4. First ப்ராக்கெட்டில் வருங்க, 4ன்னு போடணும். இந்த ரெண்டு அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்த எக்ஸுக்கு பதிலாக இந்த 8 போடுங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது கவனமாக இருக்கணும். 4 ஸ்கொயர் பண்ண நன்னாங்க 16, அதை 5ஆல் பெருக்குனா 80. இந்த மைனஸ் 1 தனியாக இருக்கணும். அது இதெல்லாம் நீங்கள் பண்ணிடுவீங்க. 24 மைனஸ் 4, இதை பண்ணால் 79 பெருக்கல் 2 ப்ளஸ் அந்த 20 வச்சுக்கோ. இது பிட்மாஸ் ரோல், முதல்ல மல்டிப்ளிகேஷன் பண்ணணும், அப்புறம் தான் அடிஷன். இதை ரெண்டையும் பண்ணால் 158 ப்ளஸ் 20 பண்ணால் 178. ஓகேவா? அடுத்த ஃபோர்த்து சப்டிவிஷன் பாருங்கள். 2 இன்ட்டு இந்த 2 எஃப் இருக்குது, கீழே 2 எஃப் இருக்குது. சரி, 2 இன்ட்டு இதுக்கு பதிலாக மைனஸ் 2க்கு பதிலாக 6x plus 1 பட்டாச்சு. மைனஸ் 6க்கு பதிலாக எஃப் ஆஃப் 6னா 6 இங்கே இருக்கா, அதுக்கு பதிலாக 3x minus 4 by 4 வந்ததுன்னா இந்த ரெண்டாவது 5x square minus 1 minus minus 2 வந்தால் ஃபஸ்ட்டு ஒன் 6x plus 1. First எக்ஸில் மைனஸ் 2 போடுங்க, அடுத்தது எக்ஸில் 6 போடுங்க, அடுத்த எக்ஸில் 4 போடுங்க, அடுத்தது இந்த எக்ஸில் மைனஸ் 2 போடுங்க. போட்டாச்சா? இந்த ரெண்டு இதுக்கு மட்டும்தான் இருக்குது, ஜாக்கிரதையாக இருக்கணும். 2 இதை ரெண்டையும் பண்ணி இங்கே போட்டாச்சு. இந்த ரெண்டையும் பண்ணி இந்த ப்ராக்கெட்டு இதை பண்ணும்போது நாங்கள் 16 5 80ன்னு போட்டாச்சு. இது இப்படி போட்டாச்சு. இப்போ இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணுங்கிறனால இது இங்கேயே போடுங்க ஆன்சராக. இது பண்ணால் என்ன வரும்? மைனஸ் 11. மைனஸ் 11 ரெண்டால் பண்ணால் மைனஸ் 22 வந்துருச்சு. மைனஸ் இது 12 பை இது 79 மைனஸ் இது மைனஸ் 11 வருமா? இந்த மைனஸும் மைனஸும் சேர்ந்தா ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் 11. இது ரெண்டையும் பண்ணால் ஒரே சைன், அதனால் மைனஸ் 33 பை இது ரெண்டையும் கூட்டினா 90. ரெண்டையும் மூணாம் வாய்ப்பாட்டில் அடிங்க, மைனஸ் 11 பை இது 30ன்னு ஆயிருச்சு. இவ்வளோதான் ஆன்சர். ஓகே, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள்.